சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதுவரை நீ சந்தித்த சிக்கல்களாலும் பட்ட வேதனைகளாலும் உரு குலைந்து போய்விட்டதாக வருத்தப்படுகின்றாய். ஆனால் இனிதான் நீ உருவெடுக்கப் போகின்றாய் என்பதை நீ அறிவாயா? நீ பட்ட வேதனைகள் எல்லாம் நான் அறிவேன். ஆனால் இது இயற்கையே. நீ எந்த அளவிற்கு வாழ்வில் உயர்ந்த இடத்திற்கு அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. உன் வளர்ச்சிகள் மீது பொறாமை கொள்வதால் தான் விமர்சிக்கின்றார்கள். நீ எங்கே உயர்ந்து விடுவாயோ என்ற பயத்தினால்தான் உன்னை பற்றி புறம் பேசுகிறார்கள். வாழ்க்கையில் வென்று விடுவாயோ என்று வேதனைப்பட்டுத்தான் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள். நீ நினைத்ததை அடைந்து விட்டால் அவர்கள் அவசரத்தை பட நேரிடுமே. அதனால்தான் அல்லும் பகலும் உன்னை பற்றியும் உன் வாழ்க்கை பற்றியுமே நினைத்து கொண்டிருக்கும் அவர்கள் வாழ்க்கையினை தொலைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கா நீ பயப்படுகின்றாய்? இவர்களை நினைத்தா நீ வருத்தப்படுகின்றாய்? இவர்களின் பேச்சுக்காகவா உன் வாழ்க்கையினை தொலைத்து கொண்டிருக்கின்றாய்? உதறிவிடு குழந்தையே, இவர்களையும் இவர்களின் பேச்சையும் நீ ஒதுக்கிவிடு. எதையும் நீ பார்க்க நேர்ந்தாலும் சற்று பொறுமையுடன் பொறுத்துக்கொள். நீ மட்டுமல்ல, நான் கூட என் வாழ்வில் பல துன்பங்களை கடந்துதானே வந்திருக்கிறேன். இதோ இப்பொழுது கூட சில வடிவில் நீ என்னை செதுக்கும் பொழுது எத்தனை வலிகளை நான் தாங்கி நிற்கின்றேன். உன் வாழ்க்கைக்கும் வடிவம் கொடுக்கும் நேரம் இது. எனவே சில நாட்களுக்கு என்னை போல் துன்பம் பட நேரிடும். ஆனால் கவலைப்படாதே. இந்த துன்பத்திற்கு பிறகு நீ அந்த நிலவு பிரகாசிப்பதைப் போல் நிச்சயம் பிரகாசிப்பாய். என் சிலை வடிவத்தை அனைவரும் கை உயர்த்தி வணங்குவது போன்று உன் வியர்வையும் கண்டு வணங்குவார்கள். இப்பொழுது கூறுகின்றேன், நீ உருக்குலைந்து போகவில்லை, உருவெடுக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையை நான் செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். அழகிய சிற்பமாகவே நீ உருவெடுப்பாய். நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகப் போகிறது. என்மேல் நம்பிக்கை வைத்து காத்திரு. சர்வ நிச்சயமாய் காத்திரு. நல்லது நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.